இதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கோ, உங்களுக்கு விளங்குதான்னு பாருங்கோ. ஒரு லெட்டர் ஈக்குவல் ஒரு புன்னகை, ஒரு கடிதம் சமன் ஒரு புன்னகை என்று போட்டிருக்குது. இது என்னத்துக்குன்னு சொன்னால், கிறிஸ்மஸுக்கு முதியோர் இல்லங்களில் ஒரு உறவுகளும் இல்லாமல் தனித்து வாழ்கிற வயதானவர்களுக்கு நாங்கள் அவர்களை முகம் தெரியாட்டிலும் அவைக்கு ஒரு கடிதம் எழுதி போட்டு ஒரு பெட்டி வச்சிருக்கணும். அந்த பெட்டிக்குள்ளே போட்டால் எங்களுடைய கடிதம் அவர்களுக்கு ஒரு கிறிஸ்மஸ் பரிசாக, இந்த நத்தாருக்கான ஒரு அன்பான பரிசாக போய் சேரும். சேரேக்க நான் இப்போ ஒரு தாத்தாக்கு கடிதம் எழுதுறேன், இல்லை ஒரு பாட்டிக்கு கடிதம் எழுதுறேன். எனக்கு அவைய தெரியாட்டிலும், பாட்டியம்மா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நான் பாரிஸில் இருக்கிறேன், உங்களுடைய நலம் விசாரிக்கிறேன், உங்களுக்கு ஒரு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் ஏதாவது ஒன்று நான் சொல்லும் பொழுது அவர்களுடைய மனதில் யாரோ எனக்கு தெரியாத ஆட்கள் எனக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கணுமே என்ற ஒரு மகிழ்ச்சியோட அந்த கடிதத்தை வாசிச்சு பார்ப்பினம். அதுக்காக இந்த ஊர் மேரி, இந்த ஊர் வந்து அந்நியர், இந்த அந்நியர் மேரி வந்து இதை செய்யுது. இதுதான் அந்த மேரி. நான் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை இந்த இதை எடுத்து போட்டிருக்கேன் காணொளி. அந்த மேரி இந்த விடயத்தை செய்யுது. உண்மையிலேயே இந்த அறிவியல் வளர்ந்தாலும் கூட அன்பன்றதை அறிவியலால் கொடுக்க முடியாமல் இருக்குது. நாங்கள் ஈழத்திலேயோ அல்லது எங்களுடைய தென்னகத்திலேயோ நாங்கள் அறிவியலை சார்ந்து இந்த மனித நேயங்களை கைவிட்டு கொண்டிருக்கேக்க, அறிவியல் எங்கு வளரப்பெற்றதோ அந்த நாட்டு மக்களும் அந்த நாட்டு அரசாங்கமும் இன்றும் இந்த இப்படியான ஒரு அன்பு கருதின மனித நேயம் கருதிய விடயங்களை செய்து கொண்டிருக்கணும். உண்மையிலேயே இது போற்றத்தக்க விடயம். முந்தி எங்களோட ஒரு காலத்துல நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது பேனா நண்பர்கள் என்று இருந்தவ, முகம் தெரியாது, ஆனால் அவையோட நாங்கள் தொடர்பு கொள்ளலாம். கடைசியாக அது பெருநட்பா வளரும், சில நேரம் அது காதலாயும் மலர்ந்திருக்குது. அந்த பேனா நட்பை என்னத்துக்கு இருந்ததுன்னு சொன்னால், உள்ளூரில் நண்பர்களை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் வெளியூரில் முகம் தெரியாதவர்களோடு நட்பாக இருக்கும் பொழுது தங்களுடைய உண்மையான விடயங்களை தங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய, தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாயிலாயும் இருந்தது. அதெல்லாம் இப்போ போயிட்டுது, வாட்ஸ்அப் அதெல்லாம் வந்த பிறகு. ஆனால் உண்மையிலேயே அந்த பேனா நண்பர்கள் மூலமாக நாங்கள் பகிர்ந்து கொண்ட விடயம் எல்லாம் வாட்ஸ்அப் மூலமாக எங்களுடைய உறவுகளோட பகிர்ந்து கொள்கிறோமாண்டா நிச்சயமா இல்லை. எல்லாம் போலியான வார்த்தைகளாக இருக்குது. காலம் எழும்பினோன்னா குட் மார்னிங் போடுறன்றது ஒரு கடமை ஆயிட்டுது, குட் நைட் போடுறன்றது கடமை ஆயிட்டுது, அல்லது ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றது கடமை ஆயிட்டுது. ஆனால் இந்த மனிதநேயம் என்றது இந்த பிரான்ஸ் நாட்டில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்குதுன்றது எனக்கு பெருமையாக இருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த மண்ணில் நானும் ஒருத்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வணக்கம்.